அதாவது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நாடார் சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒரு கோடி நாடார்கள் வாக்காளர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செய்த துரோகம், அந்த துரோகத்தை கண்டித்து எங்களுடைய ஆசான் மாவீரன் கராத்தே செல்வினுடைய வழிகாட்டுதல் படி நடக்கக்கூடிய ஒரு எங்களுடைய தலைவர் அருமைக்குரிய எங்கள் அண்ணன் அவர்கள் உங்களுக்கு அந்த விளக்கத்தை பத்திரிகையாளர் சந்திப்பில் தருவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய பாராளுமன்ற தேர்தலுடைய சில விளக்கங்களை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கு நெல்லை பாராளுமன்ற தொகுதி, தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி, கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி, விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி, இதை போன்று பத்து தொகுதிகள், அதாவது நான்கு தொகுதிகள் முழுமையாக நாடார் சமுதாயத்திற்கு சொந்தமான தொகுதி, மற்ற ஆறு தொகுதிகள் நாடார் சமுதாயத்தினுடைய ஆதரவை பெற்றால் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள் இருக்கிறது தமிழகத்தில். அதேபோல் எல்லா அரசியல் கட்சிகளுமே, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எப்போவுமே வந்து அவர்கள் தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தும் போது எந்த தொகுதியிலே எந்த சமுதாயத்தினுடைய மக்கள் அதிகமாக வசிக்கிறார்களோ அந்த மக்களுடைய பிரதிநிதியாக ஒருவரை தேர்வு செய்வார்கள். இது வாடிக்கையாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் என்கக்கூடிய திராவிட மாடல் கட்சி நாடார் சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்திருக்கிறது. ஒரு தொகுதியில் கூட நாடார் சமுதாய வேட்பாளர் நிறுத்தவில்லை. ஆகவே இந்த இருபத்தோரு தொகுதியிலும் நாடார் சமுதாயத்தை நிறுத்தாத திராவிட மாடல் என்கக்கூடிய திமுக ஆட்சியை நாங்கள் வேரோடு வேரடி மண்ணோடு அகற்ற தயாராக இருக்கிறோம். காரணம், கராத்தே செல்வி நாடார் படுகொலை செய்யப்பட்டது திமுக ஆட்சியிலே. கிட்டத்தட்ட இதே தேதியில் தான் இருபத்தாறு மூணு தொண்ணூத்தி ஏழிலே படுகொலை செய்யப்பட்டது. ஆக இந்த மக்கள் மிகவும் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள், திமுகவை எதிர்த்து வாக்களிப்பதற்கு ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருநெல்வேலி பாராள பாராளுமன்ற தொகுதியிலே ஆறு சட்டமன்ற தொகுதிகள், ஒன்று நாங்குநேரி, ராதாபுரம், ஆலங்குளம், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம். இந்த ஆறு தொகுதியிலே மூன்று தொகுதிகள் ஐம்பது சதவீதம் நாடார் வாழக்கூடிய தொகுதி. நாங்குநேரி, ராதாபுரம், ஆலங்குளம் ஐம்பது சதவீதம் நாடார் சமுதாயம் வாழக்கூடிய தொகுதி. பாளையங்கோட்டை நாற்பது சதவீதம் நாடார் சமுதாயம் வாழக்கூடிய தொகுதி. அம்பாசமுத்திரம் இருபது சதவீதம் வாழக்கூடிய தொகுதி. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து சதவீதம் நாடார் சமுதாயம் வாழக்கூடிய இந்த தொகுதியிலே ஒரு நாடார் வேட்பாளரை அறிவிக்காத காரணத்தினாலே திமுகவை நாங்கள் புறக்கணிக்க புறக்கணிக்கிறோம். ஆகவே கண்டிப்பாக வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை எங்களுடைய சமுதாயத்தினுடைய மக்களும் சமுதாய அமைப்பினுடைய தலைவர்களும் பாடுபட இருக்கிறோம். ஒரு தொகுதியில் கூட திமுக வரவிட மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் போட்டக்கூடிய போட்டிருக்கக்கூடிய இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதியிலே ஒரு தொகுதியில் கூட திமுக வெற்றி பெற விடாது, வெற்றி பெற செய்யாது என்பதை உங்கள் மத்தியில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே கண்டிப்பாக இது எங்கள் சமுதாயத்தினுடைய சின்ன சின்ன அமைப்புகளும் சரி, பெரிய அமைப்புகள், நேற்றை கூட தெக்கணவாளர் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாடார் பேரவை முத்துரமேஷ் நாடார் அவர்கள் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி எல்லா பகுதிகளும் எல்லா அமைப்புகளும் நாடார் சமுதாயம் இன்றைக்கு ஒருமித்த குரலில் ஒரே எண்ணத்தில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எந்த காரணத்தை கொண்டும் திமுகவை நாங்கள் அழிக்காமல் விடமாட்டோம். திமுக என்கக்கூடிய கட்சி நாடார் சமுதாயத்திற்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய கட்சி, கராத்தே செல்வி நாடாரை படுகொலை செய்த கட்சி, இன்னும் நாடார் சமுதாயத்தினுடைய எத்தனையோ பிரதிநிதிகளை கொலை செய்திருக்கிறார்கள். ஆக அவர்கள் சரியான பாடம் புகட்டுவதற்காக இந்த தேர்தலை நாங்கள் கையில் எடுத்து வரக்கூடிய காலகட்டங்களிலே திமுகவை வேரோடு வேரடி மண்ணோடு அழிப்போம். அதற்கு பின்னால் நாடார் சமுதாயத்திற்காக ஆதரவை கேட்கக்கூடிய அல்லது நாடார் சமுதாயத்தினுடைய வேட்பாளரை நிறுத்தக்கூடிய எந்த பெரிய கட்சியாக இருந்தாலும் அதை ஆலோசித்து கண்டிப்பாக அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவை தருவோம். அது இன்னும் ஓரிரு நாளிலே கண்டிப்பாக நல்ல முடிவு எடுப்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி வந்து கா-
அது திமுக கூட்டணி தானே?
இல்ல இல்ல திருநெல்வேலி காங்கிரஸ் நண்பர், நான் இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாகுமரியில அப்படி பார்த்தா கன்னியாகுமரியில விஜய் வசந்துக்கு கொடுத்துருக்காங்க.
அண்ணா, அண்ணா, இதுக்கு நான் திருநெல்வேலி காங்கிரஸுக்கு ஒதுக்கி இருக்கு அப்படி தானே சொல்றீங்க. காங்கிரசுடைய வேட்பாளர் யாரும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை.
இல்ல, அப்படி பார்த்தா கன்னியாகுமரியில உங்களுக்கு நாடார் வேட்பாளர் வசந்த் விஜய் வசந்த் தான் அறிவிச்சிருக்கு.
இல்ல இல்ல ஒரு ஒரு ஒருவர் எங்களுக்கு நாடார் நாங்க திமுகவை மட்டும்தான் நாங்கள் விமர்சிக்கிறோம்.
நான் திமுகவை மட்டுமே சொல்றேன். இருபத்தோரு தொகுதிகள் திமுக, அதை பார்த்துக்கிடுங்க.
இருபத்தோரு தொகுதியில ஒரு தொகுதியிலையும் நாடார் இல்லை அப்படின்னு.
தூத்துக்குடியில தூத்துக்குடியில கனிமொழி அவர்கள் இருக்கிறாங்க.
நாடார் இல்லைங்கிறத நாங்க கேட்கிறோம். கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா? யாருங்க சொன்னா?
இல்ல நீ இல்ல நீ சும்மா இரு, சும்மா இரு.
அவங்க வந்து நாடாருன்னு தான்
இல்ல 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 கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல.
இல்ல இல்ல கனிமொழி
நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
நீங்க சொல்லுங்க சார்.
ஆனா இப்ப அவரை தோக்க அவரை தோக்கடிக்க நீங்க எந்த மாதிரி பணிகளை செய்வீங்க?
கனிமொழி நாடாருன்னா ஸ்டாலின் நாடாரா சார்?
நாங்க வீடு வீடா வீடு வீடா போய் கேளுங்க, வீடு வீடா போய் வீடு வீடா போய் தொண்டு துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா? கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்றிணைப்போம்.
இல்ல இங்க
அதான் உண்மை.
இங்க பத்திரிகையாளர் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா,
இல்ல, கனிமொழியின் தாயார் நாடாருன்னு சொல்றாங்க.
அது யார்
சார் உங்க நான் கேட்கிறேன் சார், தப்பா அவசரப்படாது. நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலையோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வருமே ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விகளும் பத்திரிகையாளர் ஒழுங்கா
நான் வந்து ராசாத்தியோட மகள், ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது, செந்தாமருடைய மகள்னு சொல்லலாம், அல்லது ச ராசாத்தி அம்மாவுடைய மகள்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதை பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்தினுடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அந்த போலிகளுடைய முகத்திரை இன்றைக்கு கிழிக்கப்படும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. ஆக நீங்கள் சொன்ன மாதிரி கன்னியாகுமரியில் விச வசந்த் இருக்காருன்னா அது காங்கிரஸ். அதே மாதிரி த இங்கே திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் வந்து நாடாராக இருந்தால் அதற்கும் நாங்கள் பரிசீலனை. இன்னைக்கு சிம்லா முத்துச்சோழன் அதிமுக போட்டிருக்காங்க, அவர்களை இந்த நிமிஷம் நாங்கள் ஆதரிச்சுட்டு இருக்கிறோம், இந்த வினாடி நாங்கள் ஆதரிச்சுட்டு இருக்கோம். சிம்லா முத்துச்சோழன் சுத்தமான நாடார் சமுதாயம், கிறிஸ்தவ நாடார், ஆர்சி கிறிஸ்தவ நாடார். எங்களுக்கு அந்த நாடாரில் இந்து கிறிஸ்டின்கள் பாகுபாடெல்லாம் கிடையாது, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆக கனிமொழி நாடாரா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. கனிமொழியை எதிர்த்து சிவசாமி வேலுமணி என்கக்கூடிய நாடார் சமுதாயத்தினுடைய வேட்பாளர் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பிஜேபியில் யார் வராங்கன்னு தெரியாது, பிஜேபி இன்னும் அறிவிக்கலை. அறிவித்தா அதை பற்றி சிந்திப்போம். இன்றைய காலகட்டத்தில் திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த அளவிலே சிம்லா முத்துச்சோழனை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
காங்கிரஸ்ல நாடார் கேண்டிடேட் அறிவிச்சாங்கன்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அது நாங்கள் ஒரு முடிவெடுத்து செய்வோம். நாடார் சமுதாயத்துக்கு யார் யார் உதவி செய்திருக்கிறார்களோ அல்லது நாடார் சமுதாயத்தினுடைய ஆதரவை யார் கேட்கிறார்களோ, ஏன்னா சிம்லா முத்துச்சோழன் தமிழ்நாடு நாடார் பேரவையில் இன்றைக்கு காலையிலே ஆதரவு கேட்டு விட்டார்கள். அவர்கள் அரசியல் கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதரவை கேட்டு விட்டார்கள். அதனால் அவரை எங்களை மதிக்கிறவர்கள் நாங்கள் மதிப்போம்.
அப்போ நீங்கள் வந்து திருநெல்வேலிக்கு வந்து தொகுதிக்கு வந்து நாடார் சமூகத்தை ஒருத்தர் கொடுக்கணும் கோரிக்கையாக இப்போ வைக்கீங்க, அப்படி தானே?
ஏ ஆ சொல்லுங்க.
சார் கொஞ்சம் எந்திரிச்சு நின்னு கேட்கலாமா சார்?
ஆமா ஆமாம் சொல் பரவாயில்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, ஏன்னா
எங்களை பொறுத்தவரை அதான் சார், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடி நாடார்கள் இருக்கிறாங்க. திமுகவுக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு கோடி நாடார்கள் இருக்கக்கூடியதில் ஏன் ஒரு தொகுதி கூட உங்களால் ஒதுக்க முடியவில்லை?
இருபத்தோரு தொகுதியிலையும் ஒரு தொகுதியும் ஒதுக்கல.
இருபத்தொன்னுல ஒன்று கூட ஏன் ஒதுக்க முடியல?
ஒதுக்கல.
நாங்கள் சொல்கிறோம், பட்டியல் போடுறோம், நாடார்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோம், நாடார்கள் எங்கெல்லாம் ஜெயிக்க முடியும் பட்டியல் கொடுக்குறோம். அதை செய்யுங்க. நீங்கள் செய்யலையே,
இப்போ உங்கள் உங்கள் நாடார் சமுதாய வா- வாக்கு வந்து திமுகவுக்கு இல்லைன்னா பிஜேபிக்கு அதிமுகவுக்கு போகுமா, இல்லை நோட்டாக்கு போட சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக இல்லை
எப்படி சொல்றீங்க?
அது கூட இருக்கலாம்.
இல்லை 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 நாங்கள் நோட்டாக்கெல்லாம் போட்டு நோட்டாக்கெல்லாம் இல்லை இல்லை நாடார்
இல்ல அது இல்ல அது இல்ல இல்ல நான் இல்ல நாடார் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்ட இடத்தில் நாங்கள் வேலை செய்வோம், மற்ற இடத்தில் நோட்டாவுக்கு தான் போட சொல்லுவோம். அது உண்மைதான், அதுல மாற்று கருத்து எங்களுக்கு இல்லை.
நாடார்களுடைய ஆதரவை பெற்ற வேட்பாளருக்கு நாங்கள் செய்வோம்.
ஆமா, இப்ப முத்துச்சோழர் முத்துச்சோழா செல்வின் ஒருத்தங்களை அதிமுக அறிவிச்சிருக்காங்க.
இன்னைக்கு ஐயா
அறிவித்ததுனால் திருநெல்வேலியில இந்த பிரஸ் மீட் நடக்கிறதுனால நாங்க இன்றைக்கு ஒரு நாடாரை முதல் முதல்ல அறிவித்த கட்சி என்பதால் அவங்களுக்கு ஒருவேளை நாங்க ஆதரவு கொடுக்கலாம். நிலைப்பாடு மாறி ஒருவேளை நிலைப்பாடு மாறி இன்னொருத்தர் பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ மாற்றினால் நாங்க எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுப்போம்.
நீங்கள் யாரையும் முன்ன வந்து சொல்றீங்களா? உங்கள் ச உங்கள் சங்கத்தில் இருந்து யாரையும் வந்து?
இல்லை, நாங்கள் ஏற்கனவே ஆளையும் நிப்பாட்ட போகிறோம். நாடார்களுக்கு நிப்பாட்டலைன்னா தூத்துக்குடியில் ஜெகன் பண்ணையார்னு ஒருத்தர் நிப்பாட்டுக்கு அவர் வந்திருக்கிறாரு.
இந்த வந்திருக்காரு
இங்கே வந்து சோபிதராணின்னு ஒரு அம்மா நம்ம நிப்பாட்ட தான் வச்சிருக்கிறோம்.
தமிழ்நாடு நாடார் சங்கத்தினுடைய மாநில மாநில தலைவர்.
அதனால நாடார் வேட்பாளர் இல்லை என்று அந்த முடிவு எடுப்போம். இன்னைக்கு நாடார் வேட்பாளர் அறிவித்திருக்கிறார்கள். அதனால அது கொஞ்சம் முடிவு தள்ளி வைக்கப்படும், அவ்வளோ.
அதனால அந்த முடிவு.
தூத்துக்குடியில கனிமொழி ஆ, ஆ, அவருக்கு உங்களோட ஆதரவு ஏதாவது இருக்குமா?
ஆமாம் ஆமாம், அவர் தான். இல்லை, அவருக்கு இல்லை சார், நாடாருடைய எதிரிகளை நாங்கள் ஆதரிப்பதில்லை.
அவரு உங்க சமூகத்தை நம்பி இறங்குறாரு.
அது திமுக. நாடார்.
எதிரி திமுக. இதை நாங்கள் கணக்கில் வச்சு திமுக சார்பாக நிற்கக்கூடிய கனிமொழி அல்ல, உதயநிதி அல்ல, ஸ்டாலினே நின்றாலும் நாங்கள் விருப்பம்.
ஏன்னா கடந்த முறை வந்து
கனிமொழி என்ற ஒரு வேட்பாளர் எம்பியாக அங்கே களமிறக்கப்படும் பொழுது நாடார் இனத்தை சார்ந்த யார் வேண்டுமானாலும் நாங்கள் அதுக்கு ஆதரவு கொடுப்போம். கட்சி சார்பற்று நாங்கள் நாடாருக்கான, அதில் நாடாருக்காக உழைக்கப்பட்டவர். தமிழிசை வந்திருந்தால் நாடாருன்னு சொல்லுவாங்க, பல இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைமை. அதுக்காக வந்து அவங்க ஒரு டம்மி வேட்பாளர் போட்டாங்கன்னா அந்த டம்மி வேட்பாளர்கள் நாங்கள் போக மாட்டோம். எங்களுடைய கூட்டமைப்பு தென் மாவட்ட நாடார் கூட்டமைப்புடைய முடிவு, நாடார் விழிப்புணர்வு பேரவையுடைய முடிவு, இங்கே இருக்கக்கூடிய நாடார் மகாஜன பேரவை மற்றும் அனைத்து காமராஜர் நற்பணி முன் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. நாங்கள் எடுக்கிற முடிவு என்னன்னா, தென்பகுதியில் விருதுநகர், தென்காசி தனி தொகுதியாக போயிடுச்சு,
திருநெல்வேலி
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தை பெரும்பான்மையாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு என்னுடைய அன்பு சகோதரி முன்னாள் கவர்னர் தென் சென்னை மாவட்டத்தில் போட்டியிடும் தென் சென்னை மாவட்டத்திலையும் நாடார்கள் ஓட்டுரிமையை பலம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றோம். ஒன்று. ரெண்டாவது, நீங்க தான் ரொம்ப கேள்வி கேட்டிருக்கீங்க, எந்த பத்திரிகையாருன்னு தெரியல, சொல்லிடுறேன். அதாவது எங்களுடைய வரிப்பணம் தான் இன்று தமிழக அரசை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. நாடார் சமுதாயத்துடைய வரிப்பணம், உழைப்பு, அதை தவிர்த்து எங்களுக்கு ஒரு தொகுதி ஒதுக்க துப்பு இல்லாத திமுக அரசை நாடார் விழிப்புணர்வு பேரவை, தென் மாவட்ட நாடார் கூட்டமைப்பு, அனைத்து நாடார் குழு வன்மையாக கண்டிக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் துண்டு பிரசுரம் வழங்கி எங்களுக்கு என்ன வேணாலும் எந்த வழக்கு வேணாலும் போடு, பார்த்துக்கிறோம். வழக்கை பற்றி சிந்திக்க போறது நாடார் விழிப்புணர்வு ஒரு காரணம் கிடையாது.
இல்ல உங்க சமுதாயத்துக்கு தான்.
திராவிட முன்னேற்ற கழகம் நாடார் சமுதாயத்தை எப்படி பழிவாங்குங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து நான் வணிகர் சங்க வணிகர்களை இருக்கிறேன், வணிகர் சங்க செயலாளர் இருக்கிறேன், அம்பாசமுத்திரத்தில் கடை வச்சிருக்கிறேன். ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் இருபத்தி ரெண்டில் மே அஞ்சில் வந்து சென்னையில் மா மாநாடு. அந்த மாநாட்டில் வந்து திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் இன்றைக்கு உள்ளே இருக்கிறார், அந்த போதை கடத்தல் அவர் சாபர் சாதிக், அவர் மூலியமாக துபாயில் போய் ஐயாயிரம் கோடி ரூபாய் தனி விமானத்தில் மாற்றிட்டு வந்தார் லூலு மார்க்கெட்டிங்னு சொல்லி நான் மேடையில் பேசினேன். நான் பேசிட்டு வர்றதுக்கு உள்ளாக என் கடை ஜப்தி செய்யப்படுகிறது. என்னுடைய ஐடி இடி ரிப்போர்ட்டாக அந்த எம்போஸ்மெண்ட் வந்து ஆறு பேர் ஒம்பது பேர் உட்காந்து கடையில் ரைடு பண்ணி எனக்கு ஃபைன் எவ்வளோ தெரியுமா? அறுபது லட்சம் போட்டது திமுகவுடைய முதலமைச்சர். அதில் அந்த ஒம்பது பேர் வந்தவங்களில் ஒரு அதிகாரி எனக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, அண்ணாச்சி நீங்கள் என்ன சொன்னாலும் நடக்காது, முதலமைச்சர்லேருந்து வருது, விக்ரமராஜாட்டிருந்து வருது. ஏன்னா விக்ரமராஜாவும் திமுகவுடைய உடந்தை, அவருடைய மகனை வாழ வைக்கிறாரு. ஆகவே நாடார்களை காட்டி கொடுத்து வாழக்கூடிய விக்ரமராஜா போன்று அல்லது அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஸ்டாலினை போன்று நாங்கள் எத்தனை வணிகர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கோம் தெரியுமா உங்களுக்கு?
நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வணிகர்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் பழி வாங்கிட்டு இருக்காரு. எனக்கு அறுபது லட்ச ரூபா, எனக்கு அன்றைக்கு செலவு நாலு லட்ச ரூபா, இப்போ வழக்கு நான் மதுரையில் போட்டிருக்கிறேன். இது என்னைக்கு முடியும்? இதெல்லாம் பழிவாங்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் திமுக. அந்த வணிகர்களை புரிஞ்சுக்கிடுவாங்க.
சார். ஆனா இதே திமுகவினுடைய நகர செயலாளராக, அம்பாசமுத்திரத்தினுடைய நகர செயலாளராக பணியாற்றி அச்சுத நாடார்கள் நாடார் என்ற ஒரு இதுக்கு வந்ததுனால அவரை திமுக பழி வாங்கிவிட்டது. அதுதான் உண்மையான கருத்து. அதுக்காக நாங்கள் எங்க வாழ்க்கை வரலாறு சொல்ல நாங்கள் வரல. நடைமுறை சாத்தியம் என்பது எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. அந்த அங்கீகாரத்தை பெறும் வரை என்னமோ அவங்கள்ட்ட நாங்கள் அங்கீகாரம் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவங்க அவங்களை அகற்றுவது மட்டும்தான் நாடார்களுடைய ஒற்றை இலக்கு. இங்க வந்து அவங்க என்ன வேணாலும் பிரிச்சு பார்க்கலாம், சிறுபான்மை நாடாரு, பெருமை நாடார், ஒன்றும் கிடையாது. நாங்கள் எல்லாரும் ஒரே நாடு தான். இங்க எல்லாரும் அவங்களும் அவங்களும் கிறிஸ்தவ நாடார் தான், இவங்க எல்லாரும் இருக்காங்க. இங்க வந்து இந்து நாடார் கிறிஸ்தவ நாடார் என்ற பிரிவினை எங்களுக்குள்ள இல்லை. ஆனால் இனி ஆனா அந்த அந்த பிரிவினையை உருவாக்கிய ஸ்டாலினுக்கு நாங்கள் புகழம் பாட்டுகிறோம், பாடம் புகட்டுகிறோம், அவ்வளவுதான்.
அந்த
கடந்த முறை வந்து
இன்றைக்கு இந்துக்காக வேண்டி சிம்லா முத்துச்சோழன் எடுத்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு கிறிஸ்தவ பெண்மணி தான். இந்த நிமிஷம் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம். அடுத்தது பிஜேபி வேட்பாளர் யார் அறிவிக்காங்கிறது தெரியாது. அப்படி அறிவித்த காரணம் சிம்லா முத்துச்சோழன் அவர்கள் எங்களுடைய நாடார் பேரவையினுடைய மாநில தலைவர் முத்துரமேச நாடாரை காலையில் சந்தித்து சால்வை அணிவித்து அவர்களிடத்தில் வாழ்த்து பெற்றிருக்கிறார். ஆகவே அதற்கு உண்டான மரியாதை கொடுக்கணும். நாடார்கள் வந்து எந்த காலத்திலும் யாரையும் கைவிட்டது கிடையாது. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த ஊர் நல்லா இருக்கணுமா அந்த கடைக்காரங்கிட்ட போய் எதுக்கு, அந்த கடைக்காரன் நல்லா இருந்தால் அந்த ஊர் நல்லா இருக்கும். ஏன்னா கடைக்காரன் நாடாரு, நாடார் வந்து எல்லாருக்கும் நன்மை தான் செய்வான். ஆகவே அந்த கடைக்கு போங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு வளர்த்தாங்க. அப்படிப்பட்ட இந்த சமுதாயம் யாரையும் அழிக்க வேண்டும் என நினைக்காது. ஆனால் இந்த சமுதாயத்தை சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் நாங்கள் இந்த முறை சரியான பாடம் போட்டோம். நீங்கள்லாம் நினைக்கலாம் ரெண்டு லட்சம் ஓட்டம் ஜெயிச்சிருக்காங்க கனிமொழி எப்படி தோப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. மூணு லட்சம் ஓட்டு ஜெயிப்பாங்க இந்த தடவை பாருங்க. கனிமொழி ஏற்று நிற்கக்கூடிய வேட்பாளர் மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அம்மா மேலே வெறுப்புல இருக்காங்க. காரணம் நான் சொல்றேன் அதே தான்.
இல்லை, ஒரு நிமிஷம். இந்த நீங்க பத்திரிகையாளர்கள், நீங்க தான் வந்து எங்களுடைய கருத்தை வெளியே கொண்டு போகக்கூடிய சமூகத்தினுடைய பெரிய தூண். போன தேர்தலில் எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து மது கடை ஒழிப்பு சொன்னாங்களா இல்லையா? நண்பர்களே நீங்களே சொல்லுங்க.
தமிழகத்தில் அதிக இளம் விதவைகள் இருக்கான்னு சொல்லும்போது எங்க அம்மா தான் சொன்னாங்க.
ஆ, இளம் விதவைகள் சொன்னாங்களா இல்லையா?
இன்னைக்கு எங்க போச்சு அது?
செஞ்சா செஞ்சாங்களா இல்லையா?
நாங்க பல வருஷமா சொன்னோம், பனை மரத்திலிருந்து வரக்கூடிய இயற்கை பானம் கல்
இயற்கை பானத்தை குடித்து கொண்டு இதுல என்ன சக்கரை போட்டுக்காடி கேட்கிறார் ஒரு ஒரு முதலமைச்சர். அது கூட தெரியல.
இல்ல, பயணி குடிச்சிட்டு இதுல சக்கரை போட்டீங்களா? தூத்துக்குடி அந்தோணியார்புரத்துல போய் பயணி குடிக்கிறாங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது அங்க போய் இதுல நீங்க சக்கரை போடுறீங்களா கேட்கிறாரு.
எவ்வளவு
அப்ப இப்படிப்பட்ட முதல்வர் எப்படி நாடார்களை பத்தி சிந்திக்க முடியும்? நாடார்களுடைய தொழில் குலத்தொழில். நாங்க கல் இறக்கி விற்பதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு இதுவரைக்கும் பதில் சொல்லலை.
அண்ணாமலை பதில் சொல்லிடுறார், கல் இறக்கி விற்கிறதுக்கு அனுமதி தரோம். மது குடிச்சு, அதாவது டாஸ்மாக் கடையில் வந்து மது குடிக்கிறான், கல் குடிச்சு செத்ததாக யாராவது ஒரு ஆளை நீங்கள் காட்ட முடியுமா? உலகத்தில் ஒரு ஆளை காட்ட முடியுமா? தாய்ப்பாலை விட சிறந்தது. தாய்ப்பாலை விட கலப்படம் உண்டாகும்.
பேட்டி முடிச்சாச்சா?
அந்த தாய் ஏதாவது தேவையற்ற உணவை சாப்பிட்டால் அந்த தாய்ப்பால் கூட கலப்படமாகணும், அந்த குழந்தைக்கு வியாதி வரும்.
பேட்டி முடிக்கட்டுமா? பாருங்க.
ஆனால் கள் என்றக்கூடிய அந்த இயற்கை பானம் எந்த காலத்திலும் கலப்படம் இருக்காது. அறுபது அடி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய சொட்டு சொட்டாக விழக்கூடிய அந்த பதநீர், பதநீர் தான் கலப்படம். சுண்ணாம்பை கலந்தால் பதநீர். ஆனால் கள் என்பது சாதாரண இல்லை. ஒரு நாளைக்கு இரநூறு மில்லி வச்சு நாற்பத்தோரு நாள் கல் குடித்தா நூறு வயசு வரைக்கும் வியாதி இல்லாமல் வாழலாம். வள்ளுவர் பேசியிருக்கிறார், பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த அரசுக்கு தெரியாதா? ஏன்னா நாடார் முன்னுக்கு வந்துடுவான் இதை வச்சோம்னா, அவனை அடிக்க அடியோடு ஒழிக்கணும். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. ஆக நாடார் சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய இந்த திமுகவை கண்டிப்பாக நாங்கள் அழிப்போம்.
சார் லாஸ்ட்டாக ஒரு கேள்வி. இப்போ உங்கள் சமுதாய புறக்கணிப்பு படிக்குன்னு சொல்றீங்க, ஆனால் ஒரு சபாநாயகர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் இப்போ எப்படி பார்க்கீங்க?
சொல்லுங்க. ஆ
அப்போ அவங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
யார் கொடுத்துருக்காங்க?
இப்போ திமுகவில் தான் உங்களுக்கு சபாநாயகர் கொடுத்துருக்காங்க, அப்போ என்ன சொல்கிறீங்க?
சபாநாயகர் தானே. இந்த சபாநாயகர் வந்து நாங்கள் ஒரு நாடார் சமுதாயம்னு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. உதாரணம் சொல்லணும்னா ராதாபுரத்தில் வந்து அங்கே காமராஜருடைய சிலை வைப்பதாக நாங்கள் பஸ் ஸ்டாண்டு இருக்கோம்.
முப்பத்தாறு வழக்குகளை நான் சந்திச்சிருக்கேன். இந்த உட்கார்ந்துருக்கவன்
ஆனால் அதே அப்பாவு முத்துவேல் தே முத்துவேலரையும் அஞ்சுகத்து அம்மையார் பேரில் பஸ் ஸ்டாண்டு வச்சாங்க. அங்கே முத்துவேலுக்கு அங்கே சம்மந்தம் இருக்கா சார்?
முப்பத்தாறு வழக்கு நான் சந்திச்சிருக்கேங்க. நான் இந்த இருக்கிறேன்.
கேட்கறது பதில் சொல்லுங்க. முத்துவேலருக்கு அங்கே சம்மந்தம் இருக்கா? அஞ்சுகத்து அம்மாவுக்கு ராத ராதாபுரம் பஸ் ஸ்டாண்டில் சம்மந்தம் இருக்கா? ஏன் இந்த பெரியாருன்னு பேர் வச்சிருக்கல, பெரியாருக்கு இங்கே சம்மந்தம் இருக்கா பஸ் ஸ்டாண்டுக்கு?
அதெல்லாம் வேண்டாம், அது கேட்ட மட்டும் பதில் சொல்லுவோம்.
இல்லை. அது மாதிரி இதே மாதிரி திமுகவுடைய அடிவருடிகள், விக்ரமராஜாவை போல அடிவருடிகள் திமுகவுடைய ஏன்னு ஸ்டாலினுடைய சூவை நக்குவாரு அப்பாவு. இப்படியே எழுதுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. என் மேலே கேட்டுருங்க.
ஒன்றும் தப்பு இல்லை.
அப்பாவும் எனக்கு அண்ணாச்சி தான்.
அதாவது நாடா நாடார் விழிப்புணர்வு பேரவை மேல முப்பத்தாறு வழக்குகள் பதிவு செய்த சபாநாயகரே கண்டி ஏன் போன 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 ஆண்டு அவர் வேட்பு மனு தாக்கல் பண்ணிட்டு வந்து கா வள்ளியூர் காமராஜர் சிலைக்கு மாலை போட வர்றார்.
கேளுங்க, என்னை பற்றி அவருக்கு நல்லா தெரியும். யாருக்கும் யாருக்கும் எதற்காகவும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். அப்பாவிட்ட பேசு, ஒன்றும் தப்பு இல்லை.
நாடார் விழிப்புணர்வு பேரை ஐந்து பேரோட நின்று எம்பி ஞானதிரவியம் பெல்சி ஒன்றிய செயலர் அவ்வளோரும் இருக்கும் பொழுதும் நாங்கள் ஐந்து பேர் அந்த சிலையை கட்டி பிடித்து போலீஸ் எல்லாம் வந்து எங்களுடைய புழு பச்சை கொடியை பிடுங்கிட்டு போனாங்க. திருப்பியும் வந்து கொண்டு தான். அதாவது முப்பத்தாறு வழக்குகள் ராதாபுரம் பஸ் ஸ்டாண்டு மூலமாக என் மேலாகவும் சிவாஜி குற்ற சிவாஜி முத்துக்குமார் கால் உடைக்கப்பட்டது. ஒருவர் தியாகி சொல்லைமுத்துனார் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்தவுடனே கொல்லப்பட்டார். அந்த அநியாய துரோகி தான் சபாநாயகர் அப்பாவு. எழுதுங்க, ஒண்ணு எங்களுக்கு கவலை கிடையாது. என்னுடைய சொந்த மா சொந்தக்காரன் தான், பக்கத்து ஊருக்காரன் தான். என்னுடைய ஜாதிக்கு எதிராக இருக்க எவரா இருந்தாலும் அதை நான் வந்து கண்டிக்கிறதுல எனக்கு ஒன்றும் கருத்தே கிடையாது.
சார், நீங்க கேமராஜாவை தவறா சொல்றீங்க, அப்பா அப்பாவும் தவறா சொல்றீங்க.
வாரம் நிச்சயமா நான் அப்பா சொல்றேன். ஆ
முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய விக்ரமராஜாவையும் நீங்க நாடாருக்கு எதிராக செ- ஆ அப்ப எப்படியான கேண்டிடேட்டை நீங்க எதிர்பார்க்க?
விக்ரமராஜா அப்பாவு ஆ சொல்லுங்க.
எங்க ஜாதிக்கு எதுவும் செய்யலைங்க.
இல்லை இல்லை, நாங்கள் என்ன இந்த பத்திரிகை சந்திப்பு வந்து நாடார் சமுதாயத்தை புறக்கணித்ததுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஆமா,
அப்போ அதைத்தான் சொல்கிறேன்.
அதான் உங்களோட சமுதாயத்தோட தேவை என்ன?
எங்களுக்கு வந்து இதுவரை இதுவரைக்கும் நாடார் சமுதாயத்துக்கு திமுகவோ திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அல்லது சபாநாயகரோ எந்த விதத்திலும் அதான் நான் இவ்வளோ பதினீர் கதை சொன்னேன்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க நாடார் சமுதாயத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாடார் இந்த விதத்தில் பனை தொழிலுக்கு
வாக்குறுதியா?
பனை தொழிலை அங்கீகரிக்கப்பட, அதாவது பனை தொழிலை பனை தொழிலாளர் கல் அந்த பதநீர் இருக்குல்ல, அதை அவன் இறக்கி அவனிடத்திலே விற்று சில்லறை காசுகள் இருக்குல்ல, அது அந்த கிராமத்தில் புழங்க வேண்டும்.
அங்கீகரிக்கணும், பனை தொழில் அங்கீகரிக்கணும், கல்
அந்த ஒயின் ஷாப்பை மூடணும்.
விவசாய விவசாய பொருளாக அங்கீகரிக்கணும்.
ஆமா, உணவுப் பொருள் அது.
அதாவது ஒருத்தன் கத்த ஒரு கத்திரிக்காய் பச்சை மிளகாய் எப்படி பயிர் செய்கிறானோ அதே மாதிரி பனை தொழிலும் ஒரு விவசாயி.
அதே மாதிரிதான் அது போன்று இன்னொரு கோரிக்கை வைக்கிறோம்.
அதே மாதிரி
நம்மளுடைய சகோதரர் மீனவ சகோதரர் இருக்காங்கல்ல, அந்த சகோதரர்களுக்கு அவங்களும் உயிரை பணைய வைத்து தான் தொழில் பண்றாங்க. அந்த சகோதரர்களுக்கு தொழில் இல்லாத நேரத்தில் என்ன இன்ஸ்டிடியூட் அரசாங்கம் கொடுக்கிறதோ அதே இது எங்களுக்கும் அந்த தொழிலில் வந்து நல்லா பத்திரிகையாளர் நண்பர்களை இந்த இதை பதிவு பண்ணுங்க. மீனவ சகோதரர்கள் எங்க சகோதரர் தான், அவனும் நெஞ்சு நெஞ்சு உரத்தால் உழைக்கிறான். அதே மாதிரி என் சமூகமும் அவன் நெஞ்சு அழுத்தத்தோடு உழைக்கிறான். எங்களுக்கு பிரிவினை இல்லாமல் எங்களுடைய பொருளாதாரத்தை அவனுக்கு அவருக்கு மீன் தொழிலை பொருளாதாரமாக ஏற்றுமதி பண்றான். எங்களுடைய பதநீர், எங்களுடைய பனை சார்ந்த அனைத்து பொருட்களுமே வெற்றிகரமான பொருட்கள். இது அனைத்து இதுகளும் சொல்லியிருக்கு ஆராய்ச்சி.
அதாவது
அதனால எங்களுக்கும் அதே போன்று இன்ஸ்டிடியூட் தாங்க, உதவித்தொகை தாங்கன்னு கேட்கிறோம்.
ரே ரேஷன் கடையில் கருப்பட்டி விற்கிறதா சொன்னாங்க, பனங்களை விற்கிறதா சொன்னாங்க. அது முறைப்படுத்தப்பட்டிருக்காங்கன்னா இல்லை. அது போக இன்னும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனையோ இதுகள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தருக்குமே இலவச வீடுகள் ஒவ்வொரு அமைப்புகளும் கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் பனை தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் நாலு மாதம் காட்டுக்குள்ளே தான் இருப்பான். ஊர்லேருந்து காடு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் போகணும். அந்த குடும்பத்தோடு அங்கே போய் இருப்பான். அங்கே போய் இருக்கும்போது அவன் என்ன செய்வான்னா, அந்த ஓலையில் விடில் கட்டி அதில் தான் இருப்பான். அதுக்கு அந்த ப ஒரு ஒரு கிலோ கருப்பட்டி வேணும்னா ஆறு லிட்டர் பதினி எடுக்கணும். இந்த ஆறு லிட்டர் பதினி வந்து மூணு லிட்டர் தான் ஒரு பனையில் வரும். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது லிட்டர் பதினி ஏறணும்னா இருபது பனை ஏறணும். இருபது பனையில் ஒரு கணவன் ஏற, மனைவி அருகில் இருந்து அந்த பதநீரை வாங்கி வாங்கி ஊற்றி வைக்க, அவனுடைய பிள்ளைகள் வந்து அந்த ஓலையெல்லாம் வெட்டி வந்து ஒரு குச்சல் போட்டு அதில் பெரிய டவரா போட்டு அதில் கருப்பட்டி காய்க்கணும். ஆக ஒரு குடும்பம் முழுமையாக உழைக்குது. அவங்களுடைய கேவலமான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கூட கருப்பட்டி விற்க மாட்டேங்குது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வீடு இருக்கா, மழை வந்துன்னா என்ன செய்யணும், அதில் தான் இருக்கணும். ஆக இலவசமாக யாருக்காவது நீங்கள் பனை தொழிலாளர்கள் வீடு கட்டி கொடுத்துருக்கீங்களா? இந்த அரசாங்கம் செஞ்சிருக்கா?
சப்சிடியே கிடையாது,
ஒரு உதவித்தொகையும் கிடையாது. மீனவர்கள் கொடுக்கக்கூடிய உதவித்தொகை கிடையாது.
தனி வாரியம் இல்லை,
தனி வாரிய அமைச்சர் எர்ணாவூர் நாராயணன் அவர் காலை நக்கிட்டு இருக்காரு.
வாரியம் இல்லை, தனி அமைச்சர்
யார் காலை? ஸ்டாலின் காலை நக்கிக்கிட்டு இருக்காரு. அப்படியே எழுதலாம்.
எர்ணாவூர் அதுதான் செஞ்சிருக்காரு. பனை வாரியன் போட்டு அவருக்கு இது தெரியுமா? தெரியாது. அவர் பனையேறினாரா? கிடையாது. ஆனால் உண்மையான பன் தொழில் நீங்கள் வாங்க, களக்காடு வாங்க, சிதம்பரம் வராங்க, கோட்டாலப்பட்டி வாங்க, அப்படி நிறைய ஊர்கள் இருக்குது, லட்சக்கணக்கான ஊர் இருக்குது. ஆகவே இந்த பனை தொழிலாளருக்கு இலவச வீடு கட்டி கொடுக்கணும் எங்கள் கோரிக்கை. அது போக பனை தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் இருபது லட்ச ரூபாய்க்கு வழங்கணும். எல்லாத்துக்கும் அஞ்சு லட்ச ரூபாய் பிரதமர் திட்டத்தில் கொடுக்குறாங்க, இருபது லட்ச ரூபா வாங்கணும். ஏன்னா அவங்க குடும்பமே அங்கே தான் சார் இருக்கு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆக இந்த பனை தொழிலாளர்களுக்கு இலவச வீடு, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கள் இறக்கி விவசாய பொருளாக அங்கீகரிக்கப்பட்டு அது விற்பனை செய்வாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறோம்.